அம்மா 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 காப்பி தாம எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் காப்பியை காணோம், எங்க போய் தொலைஞ்சா? ஏய் ஏய் சஞ்சனா, இந்தா கோவப்படாத, காஃபி. என்னவே நீ கிச்சன்ல இருந்து வர, அப்ப இவ்வளவு நேரம் அங்க உருட்டிட்டு இருந்தது நீ தானா? எங்க அம்மா எங்க? அத்தை தான் பால் காய்க்கிறதுக்கு காலையில சீக்கிரம் போயிருவேன்னு சொன்னாங்கல்ல, மறந்துட்டியா? ஓ ஆமால, மறந்தே போயிட்டேன். சரி இந்தா பரவாயில்ல, காஃபி குடி. அப்ப நீ தான் காஃபி போட்டியா அன்னைக்கு? ம் ஆமா, தைரியமா குடி, பயப்படாத, நான் காஃபிலாம் நல்லா தான் போடுவேன். <laughs> லூசு, அதுக்கு இல்ல, போய் நீ கிச்சன்ல காஃபி போட்டு இன்னைக்கு தான் பாக்குறேன், அதனால தான் கேட்டேன். அம்மா எப்ப முழிச்ச? எனக்கு இன்னைக்கு சீக்கிரமாவே முழிப்பு வந்துருச்சு, அதனால அத்தையும் இல்லையா, அதனால நேரா கிச்சனுக்கு வந்து காஃபி போட ஆரம்பிச்சிட்டேன். ம் காஃபி சூப்பரா இருக்கு சரண்யா. ம் அதான் சொன்னேன்ல, நான் காஃபி நல்லா தான் போடுவேன்னு. சரி நீ குடிச்சியா? ஆ நானும் குடிச்சிட்டேன். ம் சரி வா, வந்தப்போ உட்காரு வா. ஆ வரேன். சஞ்சனா, நான் இன்னைக்கு எங்க வீட்டுக்கு போலான்னு இருக்கேன். இன்னைக்கு போயிட்டு சண்டே ஸ்டே பண்ணிட்டு மண்டே அப்படியே காலேஜுக்கு போலான்னு இருக்கேன். இனிமே தான் சஞ்சய் எந்திரிச்சதுக்கு அப்புறமா அவன்கிட்ட கேட்கணும் வீட்டுக்கு போலாமான்னு. அவன் ஓகேன்னு சொன்னான்னா அத்தை மாமாட்ட சொல்லிட்டு கிளம்பிடுவேன். ஏ என்னாச்சு சரண்யா, எதுவும் கோச்சிக்கிட்டியா? இல்ல இல்ல, கோவம்லாம் ஒன்றும் இல்ல. இல்ல நீ நேத்துல இருந்தே ஒரு மாதிரி தான் இருக்க. நேத்து சரண் அப்படி சொல்லிட்டான்ட்டு நீ வருத்தப்பட்டுட்டு இருக்கியா? அவனை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, அவன் சரியான லூசு, அவனுக்கு எங்க எப்படி பேசணும்னே தெரியாது. அதே மாதிரி அவன் நினைக்கிறது எதுவுமே நடக்காது, எங்க அம்மா சொல்றது தான் நடக்கும். அதனால நீ ஒன்றும் ஒரி பண்ணிக்காத, எல்லாமே நல்லதே நடக்கும். நீ எதுக்கு இப்போ உங்க வீட்டுக்கு போகணும்னு சொல்ற? இனிமே அங்கிருந்தே காலேஜுக்கு போலான்னு முடிவு பண்ணிட்டியா? இல்ல சாட்டர்டே சண்டே லீவு தானே, அதான் போயிட்டு மண்டே அப்படியே ஒரேடியா காலேஜுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வரலான்னு பார்த்தேன். இங்க பாரு, நீ எங்கேயும் போக வேணாம், நீ இங்கே இரு, பார்த்துக்கலாம் எதா இருந்தாலும். இல்ல சஞ்சனா, நான் இன்னைக்கு சும்மா போயிட்டு அம்மாவை பார்த்துட்டு வரேன். இங்க பாரு, அதெல்லாம் நீ எங்கேயும் போக வேண்டாம். அத்தையை பார்க்கணும்னா வீடியோ காலில் ஃபோன் பண்ணி பாரு, அவ்வளோதான். நீ போனா அப்புறம் நானும் அழுவேன் பார்த்துக்க. சரி சரி, நான் எங்கேயும் போகல, நீ மொதல் காஃபியை குடி.
டேய் சரண், உனக்கு ஃபோன் அடிச்சுட்டே கிடக்குது பாரு. இல்ல எந்திரி. அட யாருப்பா அது காலங்கத்தாலே நொய் நொய்யின்னுகிட்டு தெரியல யாருன்னு பாரு. உனக்கு தான் ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்கு, ரொம்ப நேரமா அடிக்குது. நீ தான் காதுல வாங்காம தூங்கிக்கிட்டு இருக்க. ஓ ஃபோன் தான் அடிக்குதா? நான் கூட அலாரம் தான் செட் பண்ணது ஏதோ அடிச்சுட்டு கிடக்குது போல நினைச்சிட்டேன். ம் சரி யாருன்னு பாரு, நான் ப்ரஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஆ சரி. யாரா அது காலங்கத்தாலே நம்மள ஃபோனை பண்ணி உயிர் எடுக்குது? அட அப்பா, அப்பா எதுக்கு இப்பவே ஃபோன் பண்றாங்க காலங்கத்தாலே? என்ன அப்பா வீட்டுக்குள்ள இருந்தே வீட்டுக்குள்ள ஃபோன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரா? எந்திரிச்சு என்ன வெளியே வரலன்னு ஃபோன் அடிக்காரோ? சரி என்னன்னு கேட்போம். ஆ சொல்லுங்கப்பா. ஆ தூங்கிட்டு இருந்தேன்ப்பா, ஃபோன் அடிச்சதை கவனிக்கல. வீட்டுல ஆள் இல்லைன்னா தான் எல்லாரும் மணிக்கணக்கில் தூங்குறீங்களோ. சஞ்சனாக்கு ஃபோன் பண்ணேன், அவளும் எடுக்கல. அதான் உனக்கு ஃபோன் பண்ணேன். சரி எந்திரிச்சிட்டியா? ஆ ஆ எந்திரிச்சிட்டேன்ப்பா. என்னது அம்மா வீட்டுல இல்லைங்க, அவ எங்க போனா அம்மா இப்போ? சரி பல்லு கில்லு தேய்ச்சிட்டேன்னா தேய்ச்சிட்டு நேரா கிளம்பி அவ்வளோ இருக்கும் சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு இங்க வந்துரு. பெரியம்மா அங்க பால் காய்ச்சல் அங்க நானும் சந்தோஷம் கடையில் இருக்க போயிருவோம். நீ தான் அங்க கூட மாட இருந்து எல்லாம் பாத்துக்கிடணும். சஞ்சய் அங்கதானே இருக்கான், அவனாவது எந்திரிச்சானா இல்லையா? அடா ஆமால்ல, இன்னைக்கு பால் காய்க்க போறேன்னு அம்மா சொன்னால காலையிலே நாங்க சீக்கிரமா போயிருவோம், நீங்கள் போய் எந்திரிச்சு அப்புறம் பொறுமையா வாங்கன்னு.
அதனாலதான் அம்மா வீட்டுல இல்லையோ, அப்பா அங்க இருந்து தான் ஃபோன் பண்றாரு போல இருக்கு. இது தெரியாமலாம் நான் இருக்கேன். ஆ ஆ சொல்லுங்கப்பா. நாங்க எல்லாரும் அங்க கிளம்பி வரணுமா? ஆமா ஆமா, நானும் சந்தோஷம் கடைக்கு போயிருவோம். நீங்களும் அவ்வளோ நேரம் குளிச்சு கிளம்பி பல்ல விளக்கிட்டு சாப்பாடு வரும்போதே வாங்கிட்டு வந்துருங்க காலையில டிஃபனு. அப்புறம் கொஞ்சம் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துரு. இல்லைன்னா வீட்டுல கிடக்க காயாவது எடுத்துட்டு வர மதியத்துக்கு சமைக்கிறதுக்கு. இங்க என்ன பெரியமா அவ்வளவு பொருள் என்ன உங்க பெரியமா எடுத்துட்டு வரல. வரும்போது ஒரு நாலஞ்சு பாத்திரம் மட்டும் எடுத்துட்டு வந்திருக்காவ போல இருக்கு. அந்த இதுல என்னென்ன பாத்திரம் இருக்கா இதை வச்சு சமாளிக்கங்காவ.
எங்க எங்க அவனை வரும்போது கூட போயிட்டு பால் ஒன்று வாங்கிட்டு வர சொல்லுங்க.
பாலா? மறுபடியும் இதுக்கு பால்? ஏதோ பால் காய்ச்சாச்சே.
எங்க பிள்ளைகளுக்கு காப்பி போட்டு கொடுக்கணும்ல, அது அங்கே போட்டு குடிச்சி வேலை இல்லையோ, அது நேரம் இங்கே தான் வரும். அதனால அதுகளுக்காவது காப்பி போட்டு கொடுக்க பால் வேணும்ல, அங்கே அக்கம் பக்கம் கொடுத்து இவ அக்கா எல்லா பாலையும் காலி பண்ணிட்டா.
சரி அவன்கிட்ட சொல்லி ஞாபகம் இருந்தா வாங்கிட்டு வருவான். இல்லை சரணு, வரும்போது ஒரு பால் பாக்கெட் வாங்கி போடு. ஆ சரிப்பா.
எல்லாரும் எந்திரிச்சாவலாமா என்னன்னு கேளுங்க.
ஆமா எல்லாரும் எந்திரிப்பாவ. இவனே போன போட்டு இவ்வளவு நேரம் கழிச்சு தான் போன் எடுத்திருக்கான்.
சரி சரி, பார்த்து பிள்ளைகளெல்லாம் பத்திரமா வர சொல்லுங்க.
சரியா அப்பா போன வைக்க, வரும்போது சாப்பாடு வாங்கிட்டு வந்துருங்க சொல்லிட்டேன். ஆ சரிப்பா. எனக்கே இன்னைக்கு அங்கே போக விருப்பம் இல்லை. இப்போ என்ன பண்றது? அங்கே வேற சமைக்க எதுவுமே இல்லைன்னாங்கப்பா. வேற காலையில டிஃபனுக்கு என்ன பண்ணுவாங்க? சாப்பாடு எப்படினாலும் போய் வாங்கி கொடுத்துட்டு தான் வரணும். சரி, சரண்யாவையும் சஞ்சனாவையும் கொண்டு அம்மாட்ட விட்டுட்டு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்துடலாம் உடனே. நேற்று வேற நான் பேசுனதை கேட்டு சரண்யா ரொம்ப அப்செட் ஆயிருப்பா. சாப்பிட கூட வரலன்னாங்க நைட்டு. எனக்கே அவளை பார்க்க கஷ்டமாக தான் இருக்கு. அவளை எப்படி ஃபேஸ் பண்றதுனே தெரியல எனக்கு.
எப்ப சோனி, இந்த பாட்டு ஓயாம வருது பத்தியா ரீல்ஸ்ல, உனக்கு இந்த லாங்குவேஜ் புரியுதா? புரியுதோ புரியலையோ, கேட்க நல்லா இருக்கா இல்லையா? ஆ அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ம் அப்புறம் என்ன கேளு, அவ்வளவுதான். அதை எதுக்கு நீ தேவையில்லாம ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்க? அதுக்கு இல்லவ கிறுக்கி, ஏதாவது ஹம்மிங் பண்ணனா கூட அதை ஹம்மிங் பண்ண கூட முடியலவ, லிரிக்ஸே புரியல, அதுக்கு தான் சொன்னேன். ஆமா, இவ பெரிய லதா மங்கேஷ்கர், ஆஷா பூஷா, இவ அழகா அப்படியே பாடி கிழிச்சிருவா. பாடி நாய் ரீல்ஸை தள்ளி விட்டு தள்ளி விட்டு பாக்குறதுக்கு என்ன பில்டப். ஏலா இப்படி வழியில உட்காராதன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் வாசப்படியில. ஏம்மா அதான் அப்படி இடம் இருக்குல்ல, அப்படி கொஞ்சம் தள்ளி தான் போயேன். வாயை உடைச்சு விடுவேன். மூதேவி கணங்க வாசல்ல காலங்கத்தாலே எந்திரிச்சு உட்கார்ந்துருக்கழுவ போன நோண்டிக்கிட்டு. இந்த அப்படி இந்த பாலை எடுத்துக்க. என்னது பாலா? ஏம்மா நாங்க காப்பி தானே குடிப்போம், என்ன புதுசா பால்? ஏலா எடுல, சோதிக்காத. ம் ம் எடுத்துக்கிட்டேன் எடுத்துக்கிட்டேன். என்ன அம்மைக்கு வீட்டில் எதுவும் காப்பி தூள் கீப்பி தூள் முடிஞ்சு போச்சோ? ஏல என்ன பாக்க அந்த எடு. அம்மா எனக்கு பால் பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா? எனக்கு பால்லாம் வேண்டாம், நீயே குடி. ஏலா எடுத்து குடிலா. இவ கிறுக்கி, இது என்னப்பா பால் ஆறி நாரி போய் கிடக்கு. ஆமா அதானே, கொஞ்சம் சூடா இருந்தாலாவது பரவாயில்ல, கொஞ்சம் வெது வெதுப்புல சுடு தண்ணி மாதிரி நினைச்சாது மூக்க முடிக்கிட்டு கப்புல அடிச்சிடலான்னு பார்த்தேன்னா இது என்ன ஆறி நாரி போய் கிடக்கு, குளிந்து போச்சு. ஏலா இது வீட்டுல காய்ச்ச பால் இல்ல, அந்த வசந்தி வீட்டுல பால் காய்ச்சேன்னு சொல்லிட்டு அது கொண்டு வந்து தந்துட்டு போச்சு. பால் காய் பாதியாருமா? அதாம்ல உங்க அப்பனுக்கு தங்கச்சின்னு ஒரு பெரிய மாமா ஒருத்தி எனக்கு வந்தால பத்திரிக்கை பத்திரிக்கைங்க கல்யாண சம்பந்தம் கேட்டு. அவதான் அவன் அங்க முட்டாச்சி வீட்டுக்கு வாடகைக்கு வர என்ன. ஓ அந்த பொம்பளையா?
சரி சரி, அது வந்துருச்சா? ஆமா ஆமா, அன்னைக்கு தான் பாலை காய்ச்சிருப்பா போல. உங்க அப்பனும் காலங்காத்தால எந்திரிச்சு அங்கதான் போயிருக்காரு. ஏம்மா இந்த படி எனக்கு வேண்டாம், ஏன்னா குடிலாம் ஒன்றும் செய்யாது. செய்யறதுக்குள்ள போய் எனக்கு கொமட்டிக்கிட்டு வர, எனக்கு பால் பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு தாரா? குடிங்களா, சுவாதிக்காதீங்க. வேற தூக்கி தூரையா ஊத்த முடியும் அவ்வளோத்தையும். மூணு டம்ளர்ல கொண்டு வந்துட்டு நான் ஒரு டம்ளரை சரி இன்னைக்கு வேற குடிச்சேன். உங்க ரெண்டு பேரும் சரி எந்திரிச்சு தான் பல்ல விளக்குனா தான் தருவோமேன்னு சொல்லி வச்சிருந்தேன். சரி அதில் கொஞ்சம் காப்பி தூளாவது போட்டு தந்திருக்கலாம்ல. ஏன் அதை மறுபடியும் போட்டு சூடு பண்ணிட்டு அடக்கணும்ல, அதுக்குதான். நீங்கள் வேலை குடிங்க சும்மா. போமா, எனக்கு வேண்டாம். எல்லாம் ஒழுங்கு மரியாதையா குடிச்சிருங்க சொல்லிட்டேன், அடி வாங்கிட்டு போயிடாதீங்க. நான் இனிமே தான் போய் காலையிலக்கு என்ன செய்யணும் போய் பார்க்கணும். ஒரு வேலையும் வழங்கல காலையில இருந்து. உங்க அப்பா எனக்கு என்னன்னு போயிருவாரு. நம்ம தான் என்னத்தை செய்ய என்னத்தை செய்யன்னு இருக்கு நமக்கு தான். சீ, இந்த பாலை வேற குடிக்கணுமா? எனக்கு பிடிக்கவே இல்லை, கொமட்டிக்கிட்டு வருது. குடி குடி குடிக்க நீ ஏமாத்தி எதுவும் செடிக்குள்ள கிடிக்கல ஊத்திராத, அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவேன். நானே பல்ல கடிச்சிக்கிட்டு தான் கப்புன்னு குடிக்க போறேன், நீ அப்படி குடி. நீ வேணா குடிச்சிட்டு அப்படி சாவு, நான் ஏன் குடிக்கணும்? இரு, பூனை வரும்ல, பூனைக்கு ஊத்திடுறேன். ஏதா சோனி, பூனைக்கு கிணைக்கு ஊத்துனேன் அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவேன் பத்துக்க. போ போய் சொல்லி எனக்கண்ணே.
சரி, பிள்ளைகளெல்லாம் வர சொல்லியிருக்கலாம், எல்லாரும் வந்துருவாவ, அப்புறம் பாத்துக்கிடுங்க எல்லாம். என்ன பக்கத்துல உங்க தம்பி இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கேன். ஏதாவது கட்ட நட்ட வேணும்னா பார்த்து கூப்பிட்டு கேட்டுக்கிடுங்க, எல்லாம் பாத்துக்கிறேன்னு இருக்கான்.
சரி சரி, நீங்க கடைக்கு நேரம் ஆயிடுச்சுங்களா, நீங்களும் கிளம்புங்க, நான் பாத்துக்கிட்டேன். ஐயா சந்தோஷ், நீ மட்டும் கொஞ்சம் அந்த வண்டியில அவ்வளோத்தையும் ஏற்றி மட்டும் விட்டுறியா என்ன? இறக்கிறது கூட இங்கே தண்டை பண்ணி கூப்பிட்டுங்க, நாலு ஆளை பார்த்து நான் இறக்கிக்கிடுறேன்.
ஆ சரிம்மா, நான் வர முடியல, வீடு அரேஞ்ச் பண்ணணும்னு நினைக்காதம்மா, நான் வந்து அரேஞ்ச் பண்றேன். நீ கொஞ்சம் இறக்கிறதுக்கு மட்டும் ஆள் பார்த்துக்க, நான் ஏத்துறதுக்கு மட்டும் நான் பார்த்து அனுப்பி விடுறேன். சித்தப்பாக்கு வேற இன்னொரு கடைக்கு போக வேண்டியிருக்கிறதுனால நான் ஒரு கடை பார்க்க வேண்டியிருக்கு.
ஆ சரியா சரியா, நீ போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன்.
சரி சந்தோஷ், வா நம்ம கிளம்புவோம். ஆ சரி சித்தப்பா.
இந்த மனுஷனுக்கு ஒரு நாள் அந்த பையலுக்கு லீவு கொடுப்போம், அவன் பார்த்துட்டு போறான்னு விடாம எப்போ பார்த்தாலும் அந்த பையலை கைக்குள்ளே பிடிச்சி வச்சுக்கணும்னே நினைக்கிறம்மா. சரி விடு ரமணி, அவன் லீவு போடாமல் போனாலும் அவனுக்கு சம்பளம் கூட கிடைக்க தானே செய்யுது. அப்புறம் என்ன, என்னதான் இருந்தாலும் கூட மாட பிள்ளை இருந்து உதவி பண்ணா கொஞ்சம் உனக்கு உதவியா இருக்கும்ல. அதான் நீங்கள் எல்லாம் இருக்கீல்ல, பார்த்துக்கிடலாம் விடு. ம் சரி. ஆமா, லட்சுமி வீட்டுக்கு பாலை கொண்டு போனியே, ஏன் சொன்னாளா? இல்லை இல்லை, அவள் எதுவும் சொல்லலை. அவள் என்ன சொல்லுவா? கொடுத்தேன் கொடுத்துட்டு வந்துட்டேன் நான் பாட்டுக்கு. அப்படியா, என்னை பற்றி எதுவும் கேட்டாளா? இல்லை இல்லை, அவள் உன் பேச்சே எடுக்கலை. தெரியும், அவள் கேட்க மாட்டா. கேட்டனா நீ வந்து என்கிட்ட சொல்லிடுவான்னு அவளுக்கு ஒரு பயம் இருக்கும்ல, அதனால அவள் என் பேச்செல்லாம் எடுக்காண்டா. சரி விடு, நமக்கு எதுக்கு அவள் பேச்சு, வா உள்ள வேலை கிடக்கு.
இதுவளுக்கு துணியை துவச்சி போட்டுக்கிட்டு பாத்திரத்தை கழுவிக்கிட்டு சோறு கறி ஆக்கிக்கிட்டு வீட்டிலேயே கிடக்க பிடிக்காம தான் அப்பப்போ வெளியே ஓடிறியது. இன்னைக்கு வேற வசமாக மாட்டிக்கிட்டேன். காலையிலே எந்திரிச்சு இந்த துணியெல்லாம் துவைச்சிட்டு கருவாட்டு கறி வச்சுட்டு தான் நான் வெளியே போகணுமா. எங்கே போகிறதா இருந்தாலும் கருவாட்டு கறி வச்சுட்டு போங்குது. நான் இப்போ கருவாட்டு கறி வேற வைக்கணுமே. பேசாட்டிக்கு கருவாடை பூனை தூக்கிட்டு போயிட்டுன்னு சொல்லிட்டு பூனை கிட்ட கொடுத்துருவோமா? கருவாட்டி கறி வைக்கிற வேலை இருக்காதுல்ல. ஆமாம், அதானே, கருவாடு இருக்கிறதுனால தானே நம்மளை அந்த கிழவி கருவாட்டு கறி வைக்க சொல்லுது. கருவாடு இல்லைன்னா நம்மளை கருவாட்டு கறி வைக்க சொல்லாதுல்ல. ஆ நேராக அடுப்பங்கரைக்குள்ளே போகிறோம், கருவாட்டுக்கு வச்சுருந்த இப்போ டப்பாவை ஓப்பன் பண்ணுறோம், கருவாடை தூக்கி பூனைக்கிட்ட கொடுத்து பூனை கரு பூனை தின்னுட்டு போயிட்டு அடுப்பங்கரையில் வந்து டப்பாவை திறந்துன்னு சொல்லிடுவோம். அவ்வளோதான், கருவாட்டு கறி இருக்காது. கருவாட்டு இல்லைன்னா தான் கருவாட்டு கறி வைக்க முடியாது, ஓடிடலாம் நம்ம வெளியே.
ஏ பூனை எங்க இருக்க?
எங்க சாப்பிட்டு கை கழுவிடாதீங்க. இந்த ஒரு முட்டை தோசை அடுப்புல போட்டு வச்சுட்டு வந்திருக்கேன், இந்த அதை எடுத்து தரேன்.
ஆ நீ சீக்கிரம் எடுத்துட்டு வந்தா சும்மா, இல்லாட்டி நான் கையை கழுவிட்டு கிளம்பிட்டே இருப்பேன் தோட்டத்துக்கு.
ஆ இந்த எடுத்துட்டு வந்துடுறேன். ஆமா இவன் எங்க போய்கிட்டு இருக்கான்? எல்லாம் நில்லு. என்னம்மா சொல்லு. ஆமா நீ எங்க இவ்வளவு அவசரமா போய்கிட்டு இருக்க? இந்த தோசை ஊத்தி தரேன், சாப்பிட்டுட்டு போ எங்க போறதா இருந்தாலும். ஏம்மா எனக்கெல்லாம் இப்ப வேண்டாம், நான் அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிடுறேன். எல்லாம் இங்க பாரு, ஓயாமலாம் அடுப்ப அடுப்புல போய் நின்னுகிட்டு உனக்கு தோசை ஊத்திக்கிட்டு கால் வலிக்க என்னாலலாம் நிக்க முடியாது. சுடும்போது அவ்வளோ இருக்க வரிசையா சுட்டு தந்துருவோம்ல. உட்காரல, ரெண்டு தோசையை தின்னுட்டு அதுக்கப்புறம் வெளியே போ. சோவார ஓரவனுக்கு அவசரம். இவ கும்மி, நான் முக்கியமான வேலையா போய்கிட்டு இருக்கேன். நான் போகலன்னா அங்க வேலையே ஓடாது, தெரியும்ல? ஆமா, நீ செய்யற வேலை பெரிய கலெக்டர் வேலை. அங்க நின்னு முட்டு சந்துல நின்னுகிட்டு மூணு பேரும் முணுங்க முணுங்க பேசிக்கிட்டு இருப்பிய. அதுக்கு நான் இருந்துகிட்டு விடிய விடிய நின்னு உனக்கு தான் தோசை சுட்டு போட்டுக்கிட்டு இருக்கணுமா? வர நேரத்துக்கு சுட்டு வைக்க தின்னுட்டு போறதா இருந்தா போ, இல்லாட்டினா ஒண்ணும் கிடையாது. காலையில பட்னியா கடை. அந்த காஞ்ச தோசை நீயும் உன் பிரியனுமே தின்னுங்க, நான் போறேன். பெரிய சைனீஸ் புட்டு காண்டினல் புட்டு செஞ்சு தந்துட்டா. காஞ்ச தோசைக்கு வரட்டிக்கும் இவ்வளவு அலப்பற. நான் போறேன், போ. எவ்வளவு கொழுப்புன்னு பாருங்க இந்த பயலுக்கு. இவனுக்கு வீட்டுக்கு வரட்டும், இவனை எப்படி வைத்த காய பொடியன்னு பாருங்க.
சரி சரி, அடுப்புல தோசை கருவ போகுது, போ போய் எடு.
இதுவளுக்கு கால் கடுக்க நின்னு தோசை சுடியம்ல, தப்புதான். இது வேலையை சுட்டு தின்னுங்கன்னு உடனே அப்பதான் இதுவளுக்கெல்லாம் அறிவு வரும்.